என்ன காரியம் பண்ண துணிச்சிட்டீங்க? சாகிறது தான் நிம்மதி நினைச்சிட்டீங்களா? சரி, எனக்கும் கொடுங்க.
நீ எதுக்காக சாப்பிடணும்? நாங்க தான் பாவத்தை பண்ணிருக்கோம். என் புருஷன் இந்த குடும்பத்தை அனாதைய விட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நாங்க எதுக்காக வாழணும் சீதா? நீ வாழ வேண்டிவ.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பாவம் பண்ணாங்க? நீங்க செத்துட்டா சிங்கப்பூர்ல இருக்கிறவர் திருந்துருவாரா, இல்ல அவரும் செத்துருவாரா? ஏன் அண்ணே பைத்தியக்காரத்தனமா ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
என் புருஷன் தரம் கெட்டவர்னு தெரிஞ்ச பிறகு என் பொண்ணு கமலை யார் கல்யாணம் கட்டிக்குவாங்க? இல்ல நாளைக்கு இந்த பையன் தான் ரோட்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? இல்ல பொண்டாட்டி தொல்லை தாங்காம புருஷன் ஊரை விட்டு ஓடிட்டாருன்னு எல்லாரும் பேசுவாங்களே, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமா சீதா? சொல்லு சீதா, சொல்லு.
நீங்க வாழணும் அண்ணே, வாழ்ந்து காட்டணும். இந்த குடும்பத்தை அம்போன்னு விட்டுட்டு போன அந்த மனுஷன் மூஞ்சில கரிய பூசணும். நான் இருக்கேன் அண்ணே, நான் உழைச்சு உங்க எல்லாரையும் காப்பாத்துறேன். டேய், முதல்ல அதை கொண்டு போய் வெளியில கூட்டிட்டு வா.
சரிங்க அத்தை.
எனக்கு சாப்பாடு வேணாமா, நீ எடுத்துட்டு போம்மா.
என்னடா இப்பதான் பசிக்குதுன்னு சொன்ன, அதுக்குள்ள வேண்டான்னு சொல்ற?
தினமும் இதே சாப்பாடு தானா? அப்பா இருக்கும்போது விதவிதமா சமைச்சு போடுவல்லம்மா.
நான் என்னடா செய்யட்டும்? பெரியம்மா என்ன சொல்றாங்களோ அதை தானே செய்ய முடியும். கொஞ்ச நாள் பொறுத்துக்கடா செல்லம். சீதா சித்தி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ கேட்டதெல்லாம் நான் சமைச்சு போடுறேன். என்னடா பண்றது, உன் தாத்தா நலபாக நடராஜன் மாதிரி இந்த தமிழ்நாட்டிலேயே சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவரோட பேரை உனக்கு என்னால விதவிதமா சமைச்சு போட முடியலையே.
சரிம்மா, நான் சாப்பிட்றேம்மா.
என் செல்லம், இந்தா.
நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேம்மா. நேத்தி பெரியப்பா எனக்கும் செந்திலுக்கும் ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தந்தாருமா.
அப்படியா? பத்திரமா வச்சுக்கணும் என்ன? பெரியப்பா சொல்ற மாதிரி கேட்டுக்கணும். செந்தில் கூட சண்டையெல்லாம் போடக்கூடாதுப்பா, என்ன?
சரிம்மா.
என் ராஜா. சாப்பிடு.
12 நாளும் 16.
என்னங்க, கணக்கு வழக்கெல்லாம் சரியா தானேங்க இருக்கு?
சரியில்லாம போயிடுமா? கணக்கு பார்க்கறது யாரு?
உங்க பெருமை இருக்கட்டும். கனகா LIC பணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாளே, என்ன பண்ண போறீங்க?
<laughs> அவளால கேட்கவும் முடியாது, நானே கொடுக்கணும்னு நினைச்சாலும் கொடுக்கவும் முடியாது.
என்ன சொல்றீங்க?
சொர்ணம், பாலிசி இருக்கிறது என் பேர்ல. சுந்தராசன் எனக்காக பணத்தை மட்டும்தான் கட்டிட்டு வந்தான். இதுல கனகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என் காலத்துக்கு அப்புறம் அந்த பணம் உனக்கோ இல்ல நம்ம பையன் செந்திலுக்கோ தான் கிடைக்கும். ஆமா, கனகம் எங்க? வெளியே போயிருக்காளா?
ராமுக்கும் செந்திலுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்னு பள்ளிக்கூடம் போயிருக்கா. ஆமா சரி, நீங்க கிளம்புற வழியை பாருங்க.
எங்க?
எங்கய்யா? என் அண்ணன் வீட்டுல குலதெய்வத்துக்கு பூஜை பண்றாங்க, போகணும்னு சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன்ல. சொர்ணம், இன்னைக்கு வயக்காட்டுல எனக்கு நிறைய வேலை இருக்குமா. ரைஸ் மில்ல அரிசி மூட்டை ஏத்துறாங்க, நான் கண்டிப்பா இருந்தே ஆகணும். உடையவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க. அதனால நீ மட்டும் போயிட்டு வா.
என்னங்க சாமி விஷயத்துக்கு வரமாட்டேன்னு சொல்றீங்களே. சரி, நான் புறப்படுறேன். ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வந்து வண்டியில ஏத்தி விட்டுட்டாவது வாங்க.
சரி சரி, புறப்படு.
என்ன பெரியத்தா?
ஒன்றும் இல்லை கனகா, குடிக்க தண்ணி வைக்க மறந்துட்டியம்மா. சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்துரு, ஹாலுக்கு வந்துருமா.
ம்
ராமு தூங்குறானா?
ம்
தூங்கட்டும் தூங்கட்டும். முழிச்சுக்க போறாமா? தண்ணி.
இந்தாங்க பெரியப்பா.
உங்ககிட்ட கொடுத்து விட்டாள. ராமு, உள்ள புழுக்கமா இல்ல? பேசாம இங்கேயே படுத்துக்கியேன்.
நான் அம்மா கூட தான் படுத்துப்பேன்.
கனகா, ஊர்ல இருந்து கொண்டு வந்த வேர்க்கலையை அவிக்க சொன்னேன்ல, என்ன அப்படியே போட்டு வச்சிருக்க? என்னடி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதிலே சொல்லாம முகத்தை திருப்பிக்கிற?
செய்யறேன்.
என்னாச்சு உனக்கு? ஏன் மூஞ்ச ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? காலையில இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வீட்டுல நாங்க உன்னை கொடுமையா படுத்திக்கிட்டு இருக்கோம்.
இத பாருங்க, நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன். சும்மா அனாவசியமா பேசாதீங்க.
என்னடி அனாவசியமா பேசிட்டேன்? உனக்கு என்ன பேய் பிடிச்சிருக்கா?
ஆமா, இப்படியே போனா எனக்கு நிஜமாவே பேய் பிடிச்சிரும். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எங்களுக்கு சேர வேண்டியதை பிரிச்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும். எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துட்டா நானும் என் குழந்தையும் மெட்ராஸ்க்கு போயிடுவோம்.
என்ன சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா?
ஏ, எங்களுக்கு சேர வேண்டியது தானே நாங்க கேக்குறோம்.
ஐயோ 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 ஐயோ, குடும்பத்தையே பிரிச்சுடுவா போல இருக்கே. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? என்னங்க
தயவு பண்ணி ஒரு மூட்டை விதை நெல் கொடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் பணத்தை கொடுத்துடுவேன். உங்கள் கையால் வாங்கி போட்டால் விளைச்சல் நல்லா வரும்.
<laughs> அவ்வளவுதானே, சாயந்தரமா பண்ண வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோங்க.
என்னங்க என்னங்க,
என்ன சொல்லணும்?
கனகு சொன்னதை கேட்டீங்களா? வயிறு பத்திக்கிட்டு எரியுதுங்க.
என்ன என்ன சொல்ற?
இந்த வீட்டுல அவளுக்கு என்ன குறை வச்சிருக்கோம்? நம்ம பெத்த பொண்ணு மாதிரியில பாத்துக்கிறோம். அவ என்னடானா சொத்தை பிரிச்சு கொடு, என் அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்றா.
எனக்கும் என் தம்பிக்கும் நடுவில் இருந்த பாசத்தை இவ அர்த்தம் இல்லாம பண்ணிடுவா போல் இருக்கே. ஏய்யா, நீங்க எந்த ஊர் ஆளுங்க தானே, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. ஏ முத்தம்மா, வாங்க. நானும் என் தம்பியும் எப்படியெல்லாம் வாழ்ந்தோன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் எப்படியெல்லாம் துடிச்சு போவேன். நகமும் சதையும் மாதிரி இருந்த எங்களை விதி பிரிச்சிருச்சு. அவன் போய் சேர்ந்துட்டான். ஆனா தம்பி பொண்டாட்டியையும் அவன் பையன் ராமுவையும் தான் சொந்த குழந்தைங்க மாதிரி பாத்துக்கிறாருன்னு ஊர் பேசல. அதை புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கியே. ஏமா கனகம், நானும் என் தம்பியும் எப்படி ராமர் லட்சுமணர் மாதிரி வாழ்ந்தோமோ அதே மாதிரி ஓம் பையன் ராமுவும் என் பையன் செந்திலும் லவக்குசா மாதிரி ஒத்துமையா வாழணும்னு ஆசைப்படுறோமா? இத பாருங்கயா, இந்த பொண்ணுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கறதுல எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. ஐயா, நாளைக்கே சொத்தை பிரிச்சு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, ஊர் என்ன பேசும்? தம்பி செத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள சொத்தை பிரிச்சு கொடுத்து தம்பி பொண்டாட்டியை வீட்டை விட்டு விரட்டிட்டான்னு என்ன தப்பா பேசாது? ஐயா, நாளைக்கே இது வெளில போய் கஷ்டப்படுதியா? என் தம்பி ஆத்மா சாந்தி அடையுமா? அறுவடை முடியட்டும், சொத்தை பிரிச்சு தாரேன்னு சொல்றேன், ஒத்துக்க மாட்டேங்குதே. வேணா ஒண்ணு செய்யுமா, நானும் சொர்ணமும் வீட்டை விட்டு வெளியே போயிடும், நீ ஏன் எல்லா சொத்தையும் அனுபவிச்சுக்கோ.
என் தம்பி பொண்டாட்டியும் அவ பையன் ராமுவும் சந்தோஷமா இருக்கணுயா, அதான் எனக்கு முக்கியம்.
ஏமா கனகா, அவர் இவ்வளவு தூரம் சொல்லும்போது என்னம்மா? இதோ பாரு, நீ அவருக்கு பொண்ணு மாதிரி, உன்னை என்ன ஏமாத்துவா போறாரு? கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா.
சொத்தை பிரிச்சு கொடுத்தாலும் நீ ஒத்த பொம்பளை எப்படிம்மா விவசாயம் பண்ணுவ? பேசாம ஐயா சொல்றதை கேளுமா.
என்ன எல்லாருக்கும் புரிஞ்சுதா? சரி, ஒவ்வொருத்தரா ஹோம் ஒர்க் நோட்டை கொண்டு வாங்க. Okay, very good. Kumar, உன் நோட்டை கொண்டு வா. எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறிய, தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்க. போய் மறுபடியும் எழுது போ. நெக்ஸ்ட். ராமு, சீக்கிரம் கொண்டு வா.
இந்தாங்க சார்.
சார், என் ஜாமெண்ட்ரி பாக்ஸில் வச்சு 20 ரூபாவை காணா சார்.
என்னடா சொல்கிற? பணத்தை காணுமா?
ஆமாம் சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இருந்துச்சு.
நீ உக்கார் போ, நீ உக்கார் போ. டேய் குமார், பணத்தை எடுத்தது யாரா? நீங்களா சொல்லிட்டா விட்டுடுவேன், இல்லைன்னா தோலை உரிச்சு உப்பை தடவி விடுவேன். யாராவது எடுத்தீங்களா? நீங்களா எங்கே சொல்ல போகிறீங்க? டேய் எடுத்தியாடா?
இல்லை சார்.
யார் உன்னுதா?
என்னது சார்?
எடுத்தியா நீ?
இல்லை சார்.
டேய் நீ எடுத்தியாடா?
ம்
ராமு நீ எடுத்தியா?
இல்லை சார்.
சார், இந்த இங்கு போட்ட ரூபாய் என்ன தான் சார்? இன்னைக்கு காலையில் தான் சார் இங்கு ஊத்துச்சு.
டேய் ராமு, அவன் பணத்தை திருநியா?
இல்லை சார்.
என்ன இல்லை, இங்கே வா. அவன் பணத்தை நீ எடுக்கலாம், அவன் பாக்ஸில் எப்பரா வந்தது?
இந்த பணம் எப்படி என் பாக்ஸில் வந்து தெரியவே தெரியாது சார்.
என்னடா தெரியாதே, இந்த சின்ன வயசுல திருட்டு புத்தி. டேய் தணிகாச்சலம், அவங்க பெரியப்பா போய் கூப்பிட்டு வா போ.
சார்
இவனுக்கெல்லாம் டிசியை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்புனா தான் புத்தி வரும். அவங்க வீடு தெரியல உனக்கு? கூப்பிட்டு வா போ.
தெரியும் சார்.
டேய் நீ போய் கடைசி பெஞ்சு நில்லு. திருட்டு பையன்.
நீங்க தானே ராமுவோட பெரியப்பா?
ஆமா, நீ யாரு?
நான் அவன் ஸ்கூல்ல படிக்கிறவன். ராமு 20 ரூபா திருடிட்டான்.
என்னது, என் பையன் திருடிட்டானா? என்ன சொல்ற?
உன் புள்ள செஞ்சாலும் செஞ்சிருப்பான். என்னடா, என்ன நடந்துச்சு?
ராமுக்கு பக்கத்துல இருக்க பையன் ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல 20 ரூபாய் வச்சிருந்தான். ராமு அதை திருடிட்டான். செந்தில் பார்த்து சொல்லலைன்னா விஷயமே தெரிஞ்சிருக்காது. வாத்தியார் உங்களை உடனே வர சொன்னாரு.
ஊருக்கே பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறவன் நான். இப்போ உன் புள்ள இந்த வீட்டுக்கே அசிங்கத்தை தேடித்தாரான். மானம் போகுது. சார்
ஏய், எல்லாம் எழுதிட்டு இருங்கடா, வரேன்.
வணக்கம் சார்.
வாங்க சார் வாங்க. டேய் ராமா, வாடாங்க வாடா. சார், இவன் செஞ்சிருக்கிற வேலையை பாருங்க சார். சார், நீங்கள் ஊரில் பெரிய மனுஷன், பெரிய ஆள். உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தன் இப்படி திருடிருக்கானா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது சார். குமார்னு ஒரு பையன்ட்டு 20 ரூபாயை திருடி இருக்கான் சார். கேட்டால் திரும்ப திரும்ப இல்லைங்கிறான். இவன் எடுக்கலைன்னா அந்த பணம் இவன் ஜாமெட்ரி பாக்ஸில் எப்படி சார் வந்தது?
டேய் ராமு, பணத்தை திருடுனியா?
இல்ல பெரியப்பா.
சார், மற்ற ஸ்டூடெண்ட் இவனை பார்த்து கெட்டு போயிடுவாங்க. மாணவர்களுக்கு ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். இவனை மாதிரி ஒழுக்கங்கட்ட மாணவன் எங்களுக்கு தேவையில்லை. டிசியை கொடுத்துட்றோம், கூட்டிகிட்டு போயிடுங்க.
ச்சே, ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற? ஏன் மானத்தை வாங்குனது பத்தாம வாத்தியார் பேரையும் கெடுத்துட்டியாடா. சார், இவனை கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளுங்க சார். இதெல்லாம் எரும மாடு மேய்க்கிறது தான் லைக்.
இவ்வளோ தூரம் சொல்லி நான் தான் எடுத்தேன்னு உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான் பார் ராஸ்கல்.
சொல்லேண்டா, சொல்லு, உண்மையை சொல்லு, சொல்லுடா,
அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, நான் தான் பணத்தை எடுத்தேன்.
சொல்லுடா, குடும்ப மானத்தைய வாங்கிட்டேடா பாவி, சொல்லு, சொல்லுடா.
இதெல்லாம் எங்கே தேரப்போகுது?
ராஸ்கல், இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதடா.